அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். மண் தோன்றி மனிதன் தோன்றிய காலத்திலேயே மனிதனுக்கு போதை ஆரம்பமாயிருச்சுங்க. பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கும் பெண்ணும் ஒரு போதைப் பொருள் தாங்க. பெண்களை தேடி ஆண்களும் ஆண்களை தேடி பெண்களும் அலையிறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அன்றைய காலகட்டத்திலிருந்தே ஆண்கள் பெண்களை அடைவதற்கு பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்து பேரின்ப பலன் பெறுவதற்காக பல சிற்றின்பங்களை செதுக்கினார்கள் மனிதர்கள். புகையிலை, வெற்றிலை பாக்கு, பீடி, சிகரெட்டு, கஞ்சா, அபீனு, குவாட்ரு, விஸ்கி, பிராண்டி, பீருன்னு பல்வேறு விதமான போதைப் பொருள்களை உருவாக்கி மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த போதையை நிறுத்துவதற்கு, போதைப் பொருள்களை அழிப்பதற்கு பல்வேறு சமூக ஆர்வலர்கள் முயற்சிக்கிறார்கள். முடியுங்களா? போதையை எக்காரணத்தை கொண்டும் எந்த ரூபத்திலையும் அதை அழிப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்ன எல்லாம் வீட்டுக்குள்ளேயே பானை வச்சு சாராயம் காய்ச்சி குடிச்சவங்களெல்லாம் உண்டு, குடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்களும் உண்டு. இந்த ஒயின் ஷாப்புன்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களில் அரசு வெளியில் கான்ட்ராக்ட் கொடுத்து வெளி மனிதர்கள் ஒயின் ஷாப்பில் நடத்துனாங்க. அது போய் இப்போது அரசாங்கமே பார்களையும் பிராண்டி கடைகளையும் நடத்துது. ஏன்னா மனிதனை போதையிலிருந்து திசை திருப்ப முடியாது. ஏன்னா மனிதன் போதைக்கு அடிமையானவன் அப்படின்னு காலங்காலமாக வரலாறு சொல்லிகிட்டு இருக்கு. தன்னை ஆளாத மனிதன்தான் போதைகளுக்குள் புகுந்து விடுகிறான். போதையை அழிக்கணும்னா மனிதன் மனம் மாறணும். பேரின்பம் என்பது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கும் ஆணும். அந்த போதைதான் ஒரு மனிதனுக்கான பெரிய போதை. அந்த போதைக்குள் நுழைந்தால் குடும்பம் குதூகலமாகும், வாழ்க்கை சிறப்பாகும். அதை விட்டு இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மச்சான்ட்டு இன்றைக்கி நான் ஒரு கோட்டர் அடிச்சிருந்தா ரெண்டு கோட்டர் அடிச்சிருந்தாலும் மகிழ்ச்சி. அதில் வேற ஒரு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட் சிகரெட்டு கூட ஒரு பெக்கு வாயில் ஊற்ற இந்த ஒரு இழுப்பு இழுக்க இளைஞர்கள் வந்து பெரிய கோளாறு மனிதர்களாக ஆகிட்டுருக்காங்க. அதுக்கு காரணம் முன்னோர்கள் வந்து வழிநடத்த பாதைகள் தாங்க. ஒவ்வொருத்தரும் புயலைய அதக்கிறது, எப்படியாவது தலை அப்படியே கிருகிருன்னு அப்படியே சொல்லணும், மதி மயங்கணும், அப்படியே பார்க்குறவங்கெல்லாம் மச மச மசன்னு ஒன்று ரெண்டாக தெரியணுங்கிற மனுஷன் நினப்பிலேயே ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொருத்தருக்குள்ளும் சிற்றின்பவாசிகளுக்கு அந்த எண்ணம் ஓடுது. ஆமாம், அப்படியே பெப்பர் வேன்னு வந்து ரோட்டில் படுத்து உருளுவானுங்க போதை போட்டு. சொர்க்கம், பயங்கரமான சொர்க்கமாக அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் அந்த போதைக்குள்ளிருந்து வெளியே வர முடியாமல் நிறையா இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, தன்னை அடக்கி ஆளுமை செய்யாத மனிதர்கள் இப்படி பெரும் போதையில் சிக்கி சீரழிகிறாங்க. இளைஞர்களை பான் பராக்கு, கஞ்சா, மது எல்லாம் மனிதனின் மூளையை மழுங்க வைத்து அவனை சீரழித்து சின்ன பின்னமாக்கி வாழ்வியலில் பெரிய பற்றாக்குறையை கொடுத்து ஒரு அசிங்கத்துக்கான அடையாளமாக்கி அழிச்சிரும். ஆம் இளைஞர்களே, போதை என்பது நீங்கள் விரும்பும் பெண்ணிடம் அடையலாம். அந்த பெண்ணோடு அடையும் போதை, ஆணோடு அடையும் போதை குடும்ப வளர்ச்சிக்கு வழிகாட்டும். இப்படி பீடி, சிகரெட்டு, கஞ்சா, கோவாற்றெல்லாம் குடும்பத்தை காலி செய்யும் விதமாக அமையும். எத்தனை அரசாங்கம் வந்தாலும் மதுக்கடைகளை மூட முடியாது. அப்படியே ஒரு சில அரசு மதுக்கடைகளை மூடினாலும் அவன் வீட்டுக்குள்ள காய்ச்சி பட்ட சாராயத்தை குடித்து அல்ப ஆயுசிலேயே இப்போ எல்லாம் ஒரு 60 வயசு சாரானா 40 வயசுலேயே போய் சேர்ந்துருவானுங்க. அந்த மாதிரி மக்களின் மனநிலை மாறிடுச்சு. போதை இல்லாமல் இங்கே வாழ முடியாதுங்கிற அளவுக்கு இளைஞர் கூட்டம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு முன்னோடிகள் தான் காரணம்.